தமிழ்நாட்டில் delimitation, fair delimitation அப்படின்ற தலைப்பில் இந்தியா முழுக்க இருந்து பல்வேறு கட்சிகளை வந்து பல்வேறு மாநிலங்களை சேர்ந்த அரசியல் தலைவர்களை வந்து ஒருங்கிணைத்து சென்னையில் இருக்கக்கூடிய ஐடி சோழா, கிராண்ட் சோழா அந்த ஹோட்டலில் வந்து ஒரு மீட்டிங் ஆனது முதலமைச்சர் அவர்கள் கூட்டியிருக்காங்க. அந்த மீட்டிங்கில் கேரளாவுடைய முதல்வர், தெலுங்கானா முதல்வர், கர்நாடகாவுடைய துணை முதல்வர், பஞ்சாபுடைய முதல்வர், ஒடிசாவுடைய முன்னாள் முதல்வர் அவங்கெல்லாம், ஒடிசாவுடைய முன்னாள் முதல்வர் வந்து காணொலி வாயிலாக இணைந்திருக்காங்க. இப்படி பல்வேறு மாநிலங்களை சேர்ந்த அரசியல் கட்சி தலைவர்கள், முதல்வர்கள், துணை முதல்வர்கள் வந்து இணைந்திருக்காங்க இந்த மீட்டிங்கில். மீட்டிங் கிட்டத்தட்ட முடிஞ்சிடுச்சு. Delimitation ஃபேராக நடக்கணும் அப்படின்றது தான் அந்த மீட்டிங்கினுடைய நோக்கம். இந்த மீட்டிங் வந்து 100% ஒத்துழைக்கிறோம், இதன் அடிப்படையில் போடப்படக்கூடிய அடுத்தடுத்த மீட்டிங்கும் வந்து நாங்கள் ஒத்துழைக்கிறோம் அப்படின்ற மாதிரி எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் வந்து பேசியிருக்காங்க. மாநிலங்களுக்கு மக்கள் தொகை அடிப்படையில் மறுவரையறை வந்து செய்யப்பட்டால் பிரதிநிதித்துவம் குறையும், அதனால வேறு ஏதாவது வழியில வந்து செய்யுங்க, நாங்கள் வந்து டீலிமிட்டேஷனுக்கு எதிரானவங்க கிடையாது, ஃபேரான delimitation வந்து வேணும் அப்படின்றவங்க நாங்கள் அப்படின்னு வந்து நிறைய பேர் வந்து பேசியிருக்காங்க. முதலமைச்சர் அவர்கள் பேசும்பொழுது தான் சொல்லியிருக்காரு, தமிழ்நாடு வந்து வஞ்சிக்கப்படும், 31 வந்து குறையும், ஏறினா கூட வந்து 12 தான் ஏறும், வந்து ரொம்ப இதெல்லாம் வந்து ஃபேர் இல்லாத ஒரு விஷயம், இதெல்லாம் வந்து சரியான ஒரு விஷயம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் அவர்களும் அவருடைய கருத்தை பதிவு பண்ணியிருக்காங்க. அதே போல வந்து DK Sivakumar அவர்களாக இருக்கட்டும், தெலுங்கானாவுடைய முதல்வர் ரேவந்த் ரெட்டி அவர்களாக இருக்கட்டும், கேரளாவுடைய முதல்வர் பினராயி விஜயன் அவர்களாக இருக்கட்டும், பஞ்சாபுடைய முதல்வராக இருக்கட்டும், எல்லாருமே வந்து இது குறித்து தான் பேசியிருந்தாங்க. அடுத்த கூட்டம் தெலுங்கானாவில் நடத்த போறாங்க அப்படின்ற தகவல்லாம் வந்துகிட்டு இருக்கு. ஆனா இந்த கூட்டத்தை வந்து கண்டிப்பாக பாஜகவுடைய மத்திய தலைமை வந்து கண்டிப்பாக விரும்பாது அப்படின்னு தான் சொல்லப்படுது. ஏன்னா இந்தியா முழுக்க வந்து அவங்க காங்கிரஸை வீக்கன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. காங்கிரஸ் வந்து உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு அடிச்சு மட்டம் தட்டிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்தியாவில் தமிழ்நாடு மட்டும் வந்து இந்தியா முழுக்க இருக்கிற தலைவர்களை ஒன்று கூட்டி ஒரு கூட்டம் நடத்துறாங்க அப்படின்றத வந்து கண்டிப்பாக மத்திய பாஜக வந்து கண்டிப்பாக விரும்பாது அப்படின்றதான் பலருடைய கருத்தாக இருக்கு. இன்னைக்கு தமிழ்நாட்டு பாஜக இதை எப்படியாவது டைவர்ட் பண்ணலாமா அப்படின்ற ஒரு அடிப்படையிலையும் ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருக்காங்க. அந்த ஆர்ப்பாட்டம் வந்து நம்ம தவறுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க வந்து நடத்தின ஆர்ப்பாட்டம் கண்டிப்பாக ஒரு வரவேற்கக்கூடிய ஒரு ஆர்ப்பாட்டம் தான். ஏன் அப்படி சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா, முல்லை பெரியாறு அணை பிரச்சனை இருக்கு. இந்த பக்கம் வந்து மேகதாதுல வந்து அவங்க அணை கட்டுவேன் அப்படின்னு வந்து சொல்றாங்க கர்நாடகா. முல்லை பெரியாறு அணை பிரச்சனை வந்து கேரளா கூட இருக்கு. அதே போல கேரளால இருந்து பல மருத்துவ கழிவுகள், பல்வேறு கழிவுகளை கொண்டு வந்து குப்பை கிடங்கு போல தமிழ்நாட்டில் கொட்டிட்டு போறாங்க.